அனைவருக்கும் வணக்கம். இந்த சனி பெயர்ச்சி கும்பராசிக்கு ஜென்மத்திலிருந்து பாதசனியாக மாறி குடும்பஸ்தானத்திற்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பெயர்ச்சி ஆகிற நிலையில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே ஏழரை சனியினுடைய கடைசி 2.5 ஆண்டுகள் இப்போ ஆளுமையில் இருக்கும். நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எந்த கிரகத்தோட தசாபுத்திகள் நடந்தாலும் கோச்சாரத்தில் சனியை மீறி எதுவும் செய்ய முடியாது. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலே இருந்து படாத கஷ்டம். கும்பராசிக்காரங்க நான் நல்லா இருக்கேன்னு யாரும் சொல்ல முடியாது. இப்போவும் சனி ராகு ஒரு 4 டிகிரிக்குள்ளே இணைஞ்சு தான் இருக்குது. ஒரு 2-3 மாதத்துக்கு புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாமே இப்போ படாத பாடுபட்டுக்கிட்டு இருப்பீங்க. நல்லா இருக்கேன்னு யாரும் சொல்ல முடியாது. சரி, குரு பார்வை வருதே நல்லா இருக்காதா அப்படின்னா, என்ன குரு பார்த்தாலும் சனியினுடைய ஆதிக்கத்துக்கு கீழ்தான் இருக்கும். குரு சனியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் குரு இருப்பாரே தவிர அதனுடைய பார்க்கும் பார்வை என்ன தரும் அப்படின்னா உங்கள் ராசியை பார்க்குது. உங்கள் ராசியை பார்க்கறதுனால இது வரைக்கும் உங்களால், அதாவது தத்தளிச்ச நிலை, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எது தெரியாத இருந்த நிலை, இப்பொழுது இதை செஞ்சு இப்படி தப்பிச்சுக்கலாங்கிற ஒரு வழியை மட்டும்தான் அந்த குருவின் பார்வை வந்து கும்பராசிக்கு கொடுக்கும். 9ஆம் பார்வையாக இன்னும் ஒரு மாதத்தில், அதாவது மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே குரு பெயர்ச்சி ஆன உடனே அதுவும் அவிட்டம் சதய நட்சத்திரம் 1-2 பாதங்கள், அவ்வளோதான் குருவின் பார்வை இருக்கும் ஒரு வருஷம். சனி அங்கே போனாலும் சனியை மாதிரி செய்யக்கூடிய அளவில் நிழல் கிரகமாக ராகு ராசியில் தான் நிற்கும். அதாவது மழை விட்டாலும் தூவானம் விடாத கதை தான். சரியா ஃபுல்லாக சரியாகும்னா ஆகாது. உங்கள் ராசிநாதன் மந்த கிரகம், எதையிலுமே யோசனை பண்ணி செய்யக்கூடிய அமைப்பு, மெதுவாக நகரக்கூடிய கிரகம். அதனால் உடனே சரியாகும், ஜென்மத்திலிருந்து சனி போயிருச்சே நம்ம ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுவோம், குடும்பஸ்தானம் எல்லாம் நல்லா இருக்கும், நடக்காது. மெதுவாக தான் நடக்கும். எப்போ நடக்கும் அப்படின்னா முழுசாக ஒரு இன்னும் நல்ல கும்பராசியில் பிறந்தவங்க நல்லா தெரிஞ்சுங்க, குடும்பஸ்தானத்திலிருந்து முழுவதுமாக ஏழரை சனி அமைப்புகள் முடிந்து நீசமான நிலையில் 3ஆம் இடத்துல போய் குருவின் பார்வை வாங்கும் பொழுது நீங்கள் பழைய நிலைக்கு அப்போ தான் வர முடியும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும். இப்போது பாதசனியாக 2.5 ஆண்டுகள் இருக்கும். ஒரு வருடம் உங்களையும் உங்கள் ராசியை பார்க்கும், இன்னொரு வருடம் குடும்பஸ்தானத்தை பார்க்கும். பார்த்தாலும் இந்த ஜென்மத்தில் நடந்த அனைத்து பிரச்சனைகளும் ஒரு 50% குறையும், அவ்வளவுதான். மற்றபடி பிரச்சனைகள் இருந்தே தீரும். நீங்கள் உங்களை சமாளித்துக் கொள்வீர்கள். குடும்பத்தை காப்பாற்றி கரை சேர்க்கிற நிலையை அந்த குருவின் பார்வை 2 வருஷம் கொடுக்குமே தவிர, இந்த ஏழரை சனியினுடைய அனைத்து குடும்பமாகட்டும் தொழிலாகட்டும் எதாக இருந்தாலும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு 40-50% குறையுமே தவிர அந்த பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும்.
நீங்கள் சரியாவீங்க. அதாவது மழை விட்டுருச்சு, சின்ன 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 மழை தூறல் போட்டுக்கிட்டே இருந்தால் என்ன பண்ண முடியும்? கனமழை இல்லை, ஆனால் மழை இருக்கிறது. அந்த மாதிரி தான் பிரச்சனை, பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் கொடுத்தாச்சு. அதை அனுபவித்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏழரை சனியினுடைய கடைசி ஒரு வருடங்களுக்கு மேலே தான் உங்களுக்கு அப்படியே ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ரிலீஃப் கிடைக்கும் போது தான் பல இழந்ததையெல்லாம் பெறக்கூடிய அமைப்பு உருவாகும். அதனால் கும்பராசிக்காரங்க வந்து ஜென்மத்தில் சனி போயிருச்சு, ஜென்மத்திலிருந்து விலகி பாதசனியாக மாறிவிட்டது, ரெண்டாம் இடம் குருவோட வீட்டுக்கு போயிருச்சு, அதனால் எது நம்மளை செய்ய மாட்டார்கள்லாம் ஒன்றும் இல்லை. பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அதை வந்து எதையும் சமாளித்து செய்யக்கூடிய ஒரு அமைப்புக்கு கொண்டு போகுமே தவிர டக்குன்னு ஜென்ம சனி முடிஞ்சிருச்சு இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் அங்கே ஒன்றும் இல்லை. எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்கிறேன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் முழு பாவர். ஜென்மத்தில் இருக்கும் பொழுது எந்த சுபக்கிரக தொடர்பும் இல்லை. இப்பயும் எந்த சுபக்கிரக தொடர்பும் இல்லை. ராகுவோட இணைந்து இன்னும் 2-3 மாதத்துக்கு இருக்கும். அந்த 2-3 மாதம் கடுமையான போராட்ட காலம் தான். குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனையை நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும். எங்கெங்கே சந்திப்பீங்க? சனியினுடைய 3, 7, 10ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கும், ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கும், ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கும். அப்போது 4ஆம் இடத்தை பார்க்கும்போது தாயினுடன் கருத்து வேறுபாடுகள், 8ஆம் இடத்தை பார்க்கும்போது அந்த மன குழப்பத்திலேயே போய் கீழே விழுவுறது, மேலே விழுவுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இப்போ நடக்கும். இப்போ அதாவது கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கும். ஜென்மத்திலிருந்து விலகி பாதசனியாக குடும்பஸ்தானத்தில் நடக்கும் பொழுது கிட்டத்தட்ட 3, 7, 10ஆம் பார்வை. அதே மாதிரி 11ஆம் பாவத்தை 10ஆம் பார்வையாக பார்க்கும். உங்களோட மூத்த சகோதரம், அண்ணன், அக்கா வகையில் ஒரு சில மனக்குழப்பங்கள், மன வேறுபாடுகள் இதெல்லாம் வந்து சனி கொடுக்க தான் செய்வார். இருந்தாலும் குருவினுடைய வீடு 100% செய்ய முடியலனா கூட ஒரு 70% செய்வார். அங்கே இப்போ கடுமையான போராட்ட காலம், கடுமையான போராட்ட காலம். ஏன்னா ராகு ஒரு முழு இருட்டு, சனி வந்து முழு பாவர், ரெண்டும் இணையும் போது அந்த பாவகம் அழியும் அப்படிங்கிறது ஒரு விதி. அப்போது குடும்பஸ்தானத்தில் இப்போ பயிற்சி ஆகிற நிலையில் இன்னும் 2 மாதத்துக்கு 2-3 மாதத்துக்கு அந்த சனி ராகுனுடைய டிகிரி வித்தியாசத்தில் பார்க்கும்போது ஒரு 4-5 டிகிரி வித்தியாசத்தில் தான் இருக்குது. அப்படிங்கும்போது சனி ரொம்ப பாவத்துவ நிலையில் இருக்கிற நிலையில் இப்போ பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க அதை நல்லா அனுபவிப்பீங்க. நிறைய பிரச்சனைகளை சந்தித்து, நிறைய வேதனைகளை சந்தித்து, என்ன செய்யறது, என்ன எப்படி என்ன பண்ணுறது திக்கு தெரியாத நிலை போல் இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு தான். அப்படிங்கிற நிலையில் பாதசனியாக இருக்கிற நிலையில் அதனுடைய ராகுவை விட்டு விலகி ஒரு 3-4 மாதம் கழிச்சதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு அந்த படிப்படியான நிலை குறையும். முழுசாக குறையாது. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ என்ன புதுசாக போன ஜென்மத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய தைரியம் குறைந்தது, மூன்றாம் இடத்தை பார்த்தது. உங்கள் ராசியிலேயே நின்று மூணாம் இடத்தை பார்த்தது, தைரியம் போச்சு, புகழ் போச்சு. அப்படிங்கிற நிலையில் மனைவி வகையில் அதாவது இதே பிரச்சனை தான். தொழில், அதாவது தொழில் ஸ்தானம் என்ன, கும்பராசிக்காரங்க போன ஜென்ம சனியில் தொழிலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட சனி செவ்வாயினுடைய பார்வை வேறு தொடர்பு. ஜென்ம சனியில் அவ்வளோ பிரச்சனைகள் கொடுத்து கொண்டிருந்த சனி இப்போது இரண்டாம் இடத்துக்கு மாதிரி 4 8 4 8 11ஆம் பாவத்தை பார்க்கறனால அது வழியாக உங்களுக்கு பிரச்சனை வரும். பிரச்சனை ஜென்மத்தில் கொடுத்ததை விட ஒரு 40% குறைவாக இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதுதான் உங்களுக்கு இறைவன் கொடுத்த வரம். ஒரு வருஷம் உங்கள் ராசியை பார்க்கும் குரு, ஒரு வருஷம் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கும். அப்படிங்கிற நிலையில் ஒரு 2.5 ஆண்டுகள் வந்து குருவின் பார்வையிலேயே உங்களுடைய ராசியும் உங்களுடைய ராசிநாதனும் குருவினுடைய பார்வையில் வர்ற காரணத்தினால ஜென்ம சனியில் நடந்த பிரச்சனைகள் இந்த பாத சனியில் இருக்காது. ஆனால் பிரச்சனைகள் இருக்கும். அதை சமாளித்து வரக்கூடிய அமைப்புக்கு உங்களுக்கு ஒரு வழியும் கிடைக்கும். நான் ரோட்டுக்கே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி வருவீங்க மேலே. அதாவது ரொம்ப, அதாவது எந்த மரியாதையும் இல்லை, எல்லாம் லாஸ் அப்படிங்கிற நிலை கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். சனியை விட்டு ராகு உங்கள் ராசிக்கு வரப்போகுது. சனி குடும்பத்தில் இருக்கிறார். அப்போது இரண்டு இரட்டை கிரகமும் குடும்பஸ்தானத்திலையும் உங்கள் ராசியிலையும் தான் நிற்கிது. ராகு 18 மாதங்கள், குடும்பஸ்தானத்தில் சனி 2.5 ஆண்டுகள். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, ராசியை ஒரு வருஷம் குரு 13 மாதம் ராசியும் குடும்பஸ்தானத்தை நிற்கக்கூடிய உங்கள் ராசிநாதனையும் ஒரு வருஷம் ஒரு உச்ச நிலையிலிருந்து பார்க்கக்கூடிய நிலை. இப்போ குரு பயிற்சி ஆகிறது கிட்டத்தட்ட உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். அடுத்த வருடம் உச்ச வீட்டிலிருந்தே தன் வீட்டை தானே பார்ப்பார். உங்களுடைய குடும்பஸ்தானம் வந்து குருவினுடைய வீடு. அவர் உச்சனாகி பார்ப்பது உங்களுக்கு பல நிலைகளை வந்து மாறக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அதுதான் அந்த ஏழரை சனியினுடைய கடைசி ஆண்டுகள், கடைசி 2.5 ஆண்டுகளில் நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி கடைசியாக இந்த கும்பராசியில் பிறந்தவங்க பாதசனியினுடைய கடைசி ஒரு வருடங்களுக்கு நீங்கள் இதை வச்சு தான் பொழைச்சிக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை சனி கொடுப்பார் கும்பராசிக்காரர்களுக்கு.
தசாபுத்திகள் நடிப்பு அப்போ தான் தசாபுத்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் தசாபுத்திகள் அங்கே எடுபடாது. இன்னும் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் 2 ராகு வெளியே போகணும். 18 மாதம். 18 மாதம் முடியும் போது சனி கிட்டத்தட்ட 2 வருஷம் அந்த பக்கம் போயிடுவார். ஒரு கடைசி ஒரு வருடங்கள் உங்களுக்கு குருனுடைய பார்வை எல்லாம் பெறக்கூடிய காலம். நீங்கள் இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 5 வருஷம் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு வருஷம் கண்டிப்பாக எதையும் செய்ய முடியாத நிலை தான். நினச்சதெல்லாம் நடக்க முடியாது. கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும், அவ்வளோதான். டக்குன்னு எல்லாம் முடிச்சிடலாம், எல்லாம் செஞ்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்காத கதை. இதுதான் உண்மை. கோச்சாரத்தில் சனிக்கே வலுவதையும் சனியே உங்கள் ராசிநாதனாகிவிட்டார். இதுவரை சுபகிரக தொடர்பும் இல்லை. இப்பொழுது சுபரின் வீட்டில் தான் இருக்கிறார், ஆனால் பாவத்துவமாக இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் கும்பராசிக்காரங்கள் நினச்சதை நம்ம சாதிச்சிடலாங்கிறது இப்போத்துக்கு முடியாத கதை. நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்கிறேன்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. நடக்கிறது தான் சொல்ல முடியும். மனிதர்களாக பிறப்புறது நல்லது அல்ல தான். எதுவுமே நல்லது கெட்டது கலந்து தான் நம் மனித வாழ்க்கை. அதில் ஒரு சில நேரத்தில் ஜென்மசனி அமைப்பு, ஏழரை சனி அமைப்புகள், அஷ்டம சனி அமைப்புகள் அப்படி வரும்போது சனி தசையும் சனி புத்தியும் நடந்து கொண்டிருந்தால் என்ன நடக்கும்? சதயத்தில், அதாவது கும்பத்தில் பிறந்தவங்க ஒரு ஜென்மசனி ஒருத்தர் குடும்பத்தில் நடந்தால் அவங்க நான் ஏதோ ஓரளவுக்கு வந்துட்டேம்பாங்க. 2 பேர்த்துக்கு நடந்தால் 60% எதுவுமே சமாளிக்க முடியாது. 3 பேர்த்துக்கு நடக்குது. இப்போ அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், 3 ஒரு குடும்பத்தில் 3 பேரும் ஒரே ராசியில் பிறந்திருந்தால் அவங்க இது என்ன பண்ண முடியும்? எதுவுமே செய்ய முடியாது. அவங்க தான் ரொம்ப கடுமையான மன போராட்டம். அதாவது இப்போவே நான் வந்து பாதாளத்துக்கு போயிட்டேன்லாம் ஒரு கமெண்ட் வந்தது. அந்த மாதிரி ஒரு நிலை. ஒரே குடும்பத்தில் ஒரே ராசியில் பிறந்தவங்க இருக்கும் பொழுது ஜென்மசனி அஷ்டம சனி காலங்கள் என்ன நடக்கும்? எதையும் சமாளிக்க முடியாத நிலை தான். அதே மாதிரி தான் ஒருத்தருக்கு நடந்தால் இவ்வளவு, ஒரே குடும்பத்தில் 4 பேர்த்துக்கு நடந்தால் என்ன நடக்குன்னு நீங்களே தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். சில பேர் சொல்லுவாங்க, நான் நல்லா இருக்கேன், பெரிய பாதிப்புகள் இருக்கும். அவங்க பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்த ஆளுங்க ஜென்ம சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் சமாளித்து வரக்கூடிய அந்த வழியை வந்து அவங்களுக்கு கொடுத்துரும். எல்லோரும் பௌர்ணமியில் பிறந்திருக்கிறோமா? பௌர்ணமிக்கு பக்கத்தில் ஒரு 5 நாளுக்குள்ளே பிறந்திருக்கும். இந்த பக்கம் 2 நாள், அந்த பக்கம் 2 நாள், பௌர்ணமி ஆகக்கூடிய டைம் பௌர்ணமியிலிருந்து 2 நாள், இந்த மாதிரி எல்லாருமே பிறந்த ஜாதகரா? இல்லை. எத்தனையோ லட்சக்கணக்கான கும்பராசியில் இருந்தவங்களுக்கு எல்லாரும் வந்து பௌர்ணமிக்கு பக்கத்துலேயே பிறந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படிங்கிற நிலையில் ஒரு குடும்பத்தில் நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. ஒரு குடும்பத்தில் ஜென்ம சனி நடக்குது, இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இப்போ வெளியே குடும்பஸ்தான் பாதசனிக்கு போகுது. பாதசனியே இப்போ கும்பராசியில் 3 பேர் 4 பேர் ஒரே குடும்பத்தில் ஒரே ராசியில் பிறந்தவங்க இருந்தால் என்ன நடக்கும்? ரிலீஸ் ஆக முடியுமா? முடியாது. ஒருத்தருக்கு நடந்தால் கூட இருக்கிறத காப்பாற்று. கூட இருக்கிறவங்க வேறு ராசியில் ஒரு நல்ல யோக தசாபுத்திகள் அவங்களுக்கு ஜென்மசனி ஏழரை சனி அமைப்புகள் இல்லாமல் இருக்கிறவங்க தான் அந்த கேள்வியை கேட்பாங்க. நான் நல்லா தானே இருக்கேன், ஒரே குடும்பத்தில் 2 பேர் இருந்தால் அந்த கேள்வி வராது. 3 பேர் இருந்தால் சமாளிக்கவே முடியாது. எல்லாத்தையும் இழக்கக்கூடிய அமைப்பை தான் உருவாக்கும். இழக்கக்கூடிய அமைப்பை பின்னாடி ஒரு இடத்துல கொடுக்கும். மனித வாழ்க்கையில் எல்லாரும் வாழ்க்கை ஒரு வட்டம் தான். கீழே இருக்கிறவங்க மேலே வருவாங்க, மேலே இருக்கிறவங்க கீழே போவாங்க. எல்லாம் தசாபுத்திகளே காரணம். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்தும் தசாபுத்தியின் அடிப்படையில் தான் நடக்கும். நல்ல யோக தசாவாக இருந்தால் கூட ஜென்மசனி அமைப்புகள் வேலை செய்யாது, அஷ்டமசனி அமைப்புகள் வேலை செய்யாது. அந்த மாதிரி தான் ஜென்மசனியை தாண்டி விட்டீர்கள். ஆனால் ஜென்மத்தில் சனி இருந்தது போல ராகு உள்ளே வருகிறார். அது குருவின் பார்வையில் இருக்கிறார். சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். அதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அதனால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாறிடுச்சே அப்படிங்கிறனால அசால்ட்டாலாம் இருக்க முடியாது. இன்னமும் அப்படி கொஞ்சம் நேக்காக போகக்கூடிய அமைப்பை தான் உருவாக்கும். பிரச்சனைகள் இருக்குது, சமாளித்து தான் ஆகணும். மெதுவாக சமாளிச்சு இன்னும் ஒரு 18 மாதங்கள், ஒரு 2 வருஷத்துக்கு பக்கமாக கடைசி ஒரு 10 மாதம்தான் உங்களுக்கு அப்படியே ரிலீஸ் ஆகி ஒரு மனம் சந்தோஷப்படும் அளவுக்கு உங்களுக்கு சனி வந்து ஒரு வலுவிழப்பார். கடைசியில் ஆக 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 ஒரு 1.5 வருஷம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு நல்லா தெரிஞ்சுக்குங்க கும்பராசிக்காரர்களை, ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி ஒரு வருடத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய, அதாவது நீங்கள் பிறந்த ஜாதக அமைப்பில் எந்த கிரகம் அதிக சுபகிரக தொடர்பை பெற்றிருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய தொழிலில் தான் உங்களுக்கு இருப்பீங்க. ஆனால் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தின் வழியாக அந்த சனி உங்களுக்கு ஒரு தொழிலை செய்து பிழைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி கடைசி ஒரு வருஷத்தில் கிடைக்கும். கும்பராசியில் பிறந்தவங்க எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்க. கடைசி ஒரு வருஷம் நீங்கள் பிறந்த ஜாதக அமைப்பின்படி எந்த கிரகம் அதிக சுபகிரக தொடர்பை பெற்றிருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் அல்ல, அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம், அந்த காரகத்துவத்தை வைத்து பிழைத்து கொள்ளும் ஒரு தொழிலை உங்களுக்கு சனி தந்துவிட்டு ஏழரை சனியிலிருந்து விலகி விடுவார். இது அனுபவித்து சொன்ன ஒன்று, எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஏழரை சனியுடைய கடைசி பகுதி ஒரு குடும்பத்தில் 3 பேர்த்துக்கு நடந்தாலும் அவர்கள் என்ன கஷ்டப்பட்டு என்ன வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வெளியே வர்ற நேரத்தில் அந்த சனி அந்த சுபகிரகத்தை பெற்ற சுபகிரக தொடர்பை பெற்ற அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் தொழிலாக உங்களுக்கு கொடுத்து விட்டு செல்லும். இதை அவங்கவுங்க பார்த்துக்கலாம். அவங்கவுங்க ஜாதகத்தில் எந்த கிரகம், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க, நிரந்தர தொழிலுங்கிறது வேறு, ஏழரை சனியுடைய கடைசி பகுதி கொடுக்கக்கூடிய காரகத்துவ தொழில் வேறு. அந்த உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்ல நிலையில் இருக்கிறதோ ஆளுமை திறனில் இருக்கக்கூடிய அமைப்பில் அதிகம் சுபகிரக தொடர்பை பெற்று நல்ல நிலையில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய ஏதாவது ஒரு தொழில். இப்போ புதனாக இருக்காருன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு, இப்போ சனி ஏழரை சனி நடக்குது. இதில் புதன் உங்களுக்கு வந்து யோகாதிபதி, 5 8 கூடையவர், 5ஆம் வீட்டோட தொடர்பு கொண்டு இருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார், பௌர்ணமி நிலையில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் புதனுடைய ஏதோ ஒரு தொழில் உங்களுக்கு கொடுத்துரும். ஜோதிடத்தை கொடுக்கலாம், அதாவது கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது, வேறு ஏதாவது புதனுடைய காரகத்துவங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கக்கூடிய அமைப்பை அந்த சனி கொடுப்பார். அதே போல் எந்த கிரகம் உங்களுக்கு அதிகம் நல்ல நிலையில் இருக்கிறதோ அந்த நிலையில் வந்து அடுத்த ஜென்ம சனி முடியும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே உங்களுக்கு அது தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு இந்த ஏழரை சனியுடைய முழு அமைப்பையும் விட்டு வெளியே வருவீங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த 7.5 வருஷத்துக்கு பட்ட கஷ்டம், கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகி உங்களுடைய ராசிநாதன் நேசமாகி குருவின் பார்வையில் இருப்பார். அப்போ அப்படிங்கிற நிலையில் நல்ல நிலைக்கு வந்துடுவீங்க பட்ட கஷ்டத்துக்கு பூரா. இப்போது பயிற்சியான பயிற்சி இன்னும் ஒரு அடுத்த பயிற்சி வரும் வரை ஒரு 1.5 2 ஆண்டுகள், 2 ஆண்டுகள் வரைக்கும் உங்களுக்கு எதையும் சமாளித்து வெளியே வருவீங்க, அவ்வளோதான். மற்றபடி ஆகா ஓஹோன்லாம் எதுவும் புது தொழிலெலாம் இப்போல்லாம் ஆரம்பிக்க முடியாது. அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு போய் தேவையில்லாமல் சிக்கல் வந்து இருக்கிற சிக்கலை கொண்டாந்து சேர்த்துறதுக்கே இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். ஏற்கனவே இருந்த பிரச்சனையை மெதுவாக சால்வ் பண்ணி வர்றதுக்கே இன்னும் ஒரு சில வருடங்கள் ஆகும். ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிரும். கடைசி ஒரு வருடம் தான் நல்ல நிலையில் இருக்கும். அப்படிங்கிற நிலையில் கும்பராசிக்காரங்க இன்னமும் எதுலேயும் ஒரு தெளிவான மனநிலையில் இருங்க. இதை செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு தடவைக்கு ஒரு 100 தடவை யோசனை பண்ணி செய்யுங்க. ஜென்மத்தில் நடந்தது போல் இந்த சனி உங்களுக்கு கெடுதல்களை செய்யாது. அதுக்கு காரணம் அது ஒரு சுபரினோட வீடு, சுபரோட வீடு, சொந்த வீடு இல்லை. சுபக்கிரக தொடர்பு அதுக்கு இல்லை. அங்கே சுபக்கிரக தொடர்பு இல்லைனாலும் அது சுபரின் வீடு. அப்படிங்கிற நிலையில் ஒரு 30% குறையும், அவ்வளோதான். அதனால் சனியினுடைய பார்வையோ அவருடைய காரகத்துவத்தையோ கொடுக்காமல் இருக்காது, கொடுத்து தான் தீரும். ஒரு 30% குறையும். குருவின் பார்வை அதை உங்களுக்கு வந்து ரிலீஃப் பண்ணி கொடுக்குற அளவுக்கு இந்த 2 வருஷமும் இருக்கும். முதல் ஒரு வருடம் உங்களுக்கு இருக்கும், இரண்டாவது வருடம் உங்கள் குடும்பத்தில் என்ன செய்யணுமோ அதை செய்கிறதுக்கு உண்டான எல்லா அமைப்பையும் அந்த கிரகம் கொடுக்கும். ஜென்மசனியில் நடந்ததற்கு இந்த பாத சனி பாதிக்கு மேல் உங்களுக்கு வந்து அந்த இழந்ததை வந்து மெதுவாக ரிலீஸ் ஆகிற அளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்து ஏழரை சனியின் முழு அமைப்பை நிறைவு செய்வார் அவர். அதுக்கப்புறம் உங்களுக்கு 30 வருஷத்துக்கு ஏழரை சனி இல்லை. எனிவே இந்த காலத்தை கடந்து போங்க, இதுவும் ஒரு நாள் கடந்து போகும்.